ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று எல்லாமே மாறப்போகிறது. நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். உங்க வாழ்க்கையில சகலவற்றையும் புதிதாக்குகிற கர்த்தர். சகலவற்றையும், எந்தெந்த காரியங்கள் புதிதாகாமல் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீங்களோ, எந்தெந்த காரியத்துல எனக்கு விடுதலை தேவை என்று நீங்க நினைக்கிறீங்களோ, அப்பா சொல்றாரு, நான் இதோ சகலத்தையும் புதிதாக்க போகிறேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாமே மாறப்போகிறது. என் குடும்பத்துல எல்லாவற்றையும் மாற்றுகிற தேவன். நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அப்பா சொல்லிட்டாருன்னா அதுக்கு மிஞ்சி ஒண்ணுமே கிடையாது. அப்பா பேசிட்டாருன்னா அதுக்கு மிஞ்சின காரியங்க எதுவுமே கிடையாது. அவர் சொன்னால் சொன்னதுதான். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், சகலத்தையும் புதிதாக்கு. இந்த சகலம்ங்கிற இடத்துல எல்லாமே அடங்குது, எல்லாமே அதுக்குள்ள வந்துருது. நீங்க எதையாவது கொண்டு போய் ஆண்டவர்கிட்ட முன்னாடி, ஆண்டவரே எனக்கு இந்த ஜெப குறிப்பு நடக்குமா அப்படின்னு நீங்க பதில் ஆண்டவர்கிட்ட போய் கேள்வி கேட்கறீங்க, விண்ணப்பத்தை வைக்கிறீங்கன்னா, எல்லாத்தையும் நான் புதிதாக்குறேன்ப்பா அப்படிங்கிறார். நீங்க டாக்டர்ஸ் சொல்லியிருப்பாங்க, இது வந்து வாழ்க்கை ஃபுல்லா இது உன்னை விட்டு நீங்கவே நீங்காதமா, நீ வாழ்க்கை ஃபுல்லா இதே கஷ்டத்துலதான் இருக்கணும், நீ மருந்து மாத்திரை எடுத்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்கன்னா, ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரை இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்பா சொல்லுவாரு, நான் சகலத்தையும் புதிதாக்குறேன் அப்படிங்கிற. ஆமென், ஹalleluya. இன்னைக்கு எல்லாம் மாறுது அப்படிங்கிறார். இன்னைக்கு எல்லாம் மாறப்போகிறது. எந்தெந்த காரியம் நம்ம வாழ்க்கையில மாறாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அதை எல்லாத்தையும் கர்த்தர் இன்றைக்கு மாற்றப் போகிறார். அது எல்லாத்திற்கும் கர்த்தர் இன்றைக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். புதுசா மாறப்போகுது. ஆமென், ஹalleluya. பழுதாய் போனவைகள் எல்லாம் புதிதாய் மாறப்போகிறது. எந்தெந்த காரியம் நம்ம குடும்பத்துல நம்ம வாழ்க்கையில இது என்னை விட்டு போய் சரியா இருந்தா நல்லா இருக்குமே, இந்த காரியம் என்னை விட்டு நீங்குனா நல்லா இருக்குமே, இந்த பிரச்சனை என் வீட்டில இருந்து நீங்குனா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி எந்தெந்த காரியத்திற்காக நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்திற்காக நீங்க கர்த்தர்ட்ட வேண்டி கொண்டிருக்கிறீங்களோ, அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. இதை யார் தெரியுமா சொல்றா? சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர் சொல்லுகிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அதுதான் இங்க வசனமே. சகலத்தையும் புதிதாக்குறங்கிறது உண்மைதான். அது யாரு சொல்றா அப்படிங்கிறது முக்கியம். எனக்கு ஒரு பெரிய பணம் தேவை இருக்குது, எனக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்குது, அந்த 10 லட்ச ரூபா கடனை அடைக்கணும் அப்படின்னா நான் உனக்கு பணம் தர்றேன்ப்பா அப்படின்னு யாராவது சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பணம் தர்றேன்ப்பான்னு சொல்ற ஆள் யாருன்னு பார்ப்போம் நம்ம.
கொடுக்கிறேன்னு சொன்னவர் யாரு? 10 லட்ச ரூபா கொடுக்கிறேன்னு சொன்னவர் 20 லட்ச ரூபாய்க்கு அதிபதியாவது இருக்கணும். மாச சம்பளம் ஓரளவுக்கு அவருக்கு இருக்கணும். அப்போ கொடுக்கிற ஆள் யாருன்னு பார்ப்போம். நம்ம போய் கேட்கிற ஆளும் எப்படிப்பட்ட ஆளும் செலக்ட் பண்ணி தான் கேட்போம். நம்ம கேட்கிற பணம் இவர் கொடுப்பாரா, இவர் கொடுக்கிற அளவுக்கு இவர்கிட்ட பணம் இருக்குதா, இவருடைய பேக்ரவுண்ட் எப்படி, இது எல்லாத்தையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் நம்ம அவங்கள்ட்ட போய் எதா இருந்தாலும் கேட்போம். ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம் அப்படின்னா, ஒரு சரீர பலவீனத்துக்காக போறோம்னா அந்த டாக்டர் எப்படி, இந்த டாக்டர் வந்து இதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறாரா, செய்வாரா, கண்டிப்பா இவர்கிட்ட போனா பணத்துக்காக பாப்பாரா, இல்ல சரீரத்தை வந்து சரியா குணப்படுத்துவாரா, மறுபடியும் நம்ம அவர்கிட்ட போலாமா, இது எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்ப்போம். அப்போ நம்ம ஒரு தேவைக்காக ஒரு நபர்கிட்ட போறோம் அப்படின்னா அந்த நபர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா யோசிக்காம போக மாட்டோம். ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா அந்த வேலை கொடுக்கிற ஆள் எப்படி அப்படின்னு சிந்திக்காம நம்ம அந்த வேலைக்கு போக மாட்டோம். விஷயம் என்னன்னா, இந்த வேலை, பொருளாதாரம், சரீர பலவீனம், நம்ம குடும்ப சூழ்நிலை, இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த உலகத்தை உண்டாக்கின ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன் சொல்லுகிறார், நான் புதுசா உனக்கு நான் மாற்றி கொடுக்க போறேன்.